தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் நேயர்களுக்கு திருப்பூர் பாரம்பரிய ஜோதிடர் வேல்முருகனின் அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு இடம்பெயர்தல் பற்றியது. ஒரு புதுமனை, ஒரு வீடு கட்டி போகிறது, ஒரு வாடகைக்கே ஒரு வீட்டுக்கு போகிறது. இந்த மாதிரி ஒரு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் என்னுடைய நிலைமை சரியில்லை. சிலர் சொல்லுவாங்க, இந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு ராசி, நாங்கள் கார் வாங்கினோம், இடம் வாங்கினோம், எல்லாம் வாங்கினாலும் நாங்கள் இந்த வீட்டை காலி பண்ணாமல் அந்த வீட்லேயே அந்த ஹவுஸ் ஓனர் அந்த வீட்டை இடிக்க வரைக்கும் நாங்கள் அந்த வீட்டிலேயே குடியிருந்தோம்னு சிலர்லாம் சொன்னதை கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த வீடு எங்களுக்கு ராசி, இந்த வீடு ராசி இல்லை. இயல்பாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டோட அமைப்பு அந்த மாதிரி அமைஞ்சிருக்கும். அந்த வீட்டில் எங்கெங்கே வாஸ்து முறைப்படி எங்கெங்கே என்னென்ன அமைக்கணுமோ அதை அந்த வீட்டு ஓனர் கரெக்டாக அமைச்சிருப்பார். அந்த வீட்டுக்கு போய் தான் அவங்க முன்னேறி இருப்பாங்க. அதில் மாற்று கருத்து இருக்காது. பொதுவாக சொல்ல போனால் அக்னி மூலை, ஜலமூலை, குபேர மூலை, வாயு மூலை, இந்த மாதிரி 4 மூலை நம்ம வடக்குலேருந்து தான் கணக்கு எடுத்துக்குவோம். இந்த வீட்டோடைய அமைப்பில் எங்கெங்கே என்னென்ன இருக்கணும் அப்படிங்கிற சில முறைகள் வாஸ்துனால ஏற்பட்டிருக்குது. அந்த முறைகள் படி வீட்டை அமைச்சா தான் சுபிட்சமாக இருக்கும். சிலர் சொல்லலாம், அது எப்படி இடம் இருக்கிற மாதிரி தானே வீடு கட்ட முடியும், இந்த மாதிரி சில கேள்விகள் கூட வரும். இது வாஸ்தெல்லாம் நம்ப முடியாது, நம்ம இஷ்டத்துக்கு தான் வீடு கட்டுவோம் அந்த மாதிரின்னு சொல்லலாம். ஆனால் வாஸ்து தேவை. வாஸ்து என்பது முழுக்க முழுக்க அறிவியல் சார்ந்தது. முழுக்க முழுக்க அறிவியல் சார்ந்தது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, வடக்கு என்பது நம் இந்திய பகுதியை பொறுத்தவரை இமயமலையை நோக்கி இருக்கும் பகுதி. தெற்கு என்பது இலங்கை நோக்கி இருக்கும் பகுதி. மேற்கு வந்து அரபிக்கடல், கிழக்கு வந்து இந்திய பெருங்கடல். இந்த மாதிரி அமைப்பில் நம்ம இருக்கிற ஊர் அமைஞ்சிருக்குது. அப்போ வடக்குக்கும் கிழக்குக்கும் இடையே இருக்கும் மூலையை நம் ஜலமூலை என்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெற்கு மேற்கு அந்த மூலை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா குபேர மூலை அப்படிம்போம். அப்போது இந்த பக்கம் வாயு மூலை, இந்த பக்கம் அக்னி மூலை. ஜலமூலையில் நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்க வேண்டும். அதாவது தண்ணீர் தொட்டி மற்றும் நம்ம ஏதாவது உபகரணங்கள், ஒரு பைக் போடுறதுனால அந்த இடத்துல இருந்தால் வீட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அக்னி மூலையில் சமையல் கட்டு இருக்கணும். அக்னிக்கு அக்னியே பொருந்தும். நீங்கள் உதாரணத்துக்கு அக்னி மூலையில் இருக்கிற சமையல் கட்டை எடுத்து வாயு மூலையில் வச்சிங்கன்னா காற்றும் நெருப்பும் சேரும்போது என்ன நடக்கும்? அணையா நெருப்பாகிவிடும். உதாரணத்துக்கு நீங்கள் இந்த வாயு மூலையில் சமையல் கட்டு இருக்கிற வீட்டில் பாருங்கள், ரிலேட்டிவ் வந்துட்டே இருப்பாங்க. அவங்க அடுப்பை அமைக்கவே முடியாது. எப்போவுமே சாப்பாடு நடந்துகிட்டே இருக்கு, யாரோ ஒருத்தர் சாப்பிட்டே இருப்பாங்க. இல்லாட்டி 3 நேரம் சமைக்கிற குடும்பமாக இருக்கும். ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா காலையில் சமைச்சிட்டாங்கன்னா ஒன்று இரவு சமைப்பாங்க, இல்லாட்டி அடுத்த நாள். ஆனால் அந்த வீட்டில் 3 நேரம் செஞ்சு சாப்பிடுவாங்க. அந்த அடுப்புக்கு ஓய்வு இல்லாத மாதிரி ஆயிடும். இன்னொரு தகவல் என்னென்னா, குபேர மூலை. குபேர மூலை எனப்படுவது பணப்பெட்டகம் வைக்கக்கூடிய அறை. நிறையா பேர் வந்து குபேர மூலையில் சாமி வச்சு சாமி கும்பிட்டா நல்லது நல்லதுங்கிறாங்க. குபேர மூலையில் சாமியெல்லாம் வைக்கக்கூடாதுங்க. குபேர மூலை வந்து பெட்டகம் இருக்கக்கூடிய மூலை மற்றும் அந்த குபேர மூலையில் அமைந்திருக்கும் அறை என்பது தாம்பத்தியத்துக்கு உகந்த அறை. நீங்கள் அந்த மூலையில் ஒரு சாமி படம், ஒரு பூஜை அறை, இல்லாட்டி ஷோகேஸ் பூஜை சம்மந்தப்பட்டது ஏதாவது நீங்கள் வாங்கி வச்சுட்டா உங்கள் தாம்பத்தியம் கெடும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது சாமி வைக்கிறது பார்த்தீங்கன்னா ஹாலில் வைக்கலாம், வாய் மூலையில் கூட சில பேர் வச்சுக்கிறாங்க. அந்த குபேர மூலை எனப்படுவது நைருதின்னு சொல்லுவாங்க. அந்த இடமே வந்து பணப்பெட்டகம். அடுத்தது கணவன் மனைவி இல்லற வாழ்க்கை நடத்த தகுந்த இடம் அந்த இடம். அதே மாதிரி குபேர மூலையில் எக்காரணத்தை கொண்டு ஓப்பன் இருக்கக்கூடாதுங்க. அந்த ரூமில் ஜன்னல் வைக்கிறதாகட்டும், அந்த வழியாக ஒரு வே ஏற்படுறதாகட்டும், இந்த மாதிரி வேலை எதுவுமே வச்சுக்கூடாது. ஏன்னா ஜலமூலையிலிருந்து வரும் ஆற்றல் குபேர மூலை வழியாக வெளியே சென்று விடும். குபேர மூலையில் ஓப்பன் வைக்கிறது தப்பு. அந்த ரூம் அடைபட்டு தான் இருக்கணும். கஜானா அடைபட்டு தாங்க இருக்கணும். கஜானாவை நம்ம ஓப்பன் பண்ணி வைப்போமே, எப்போவுமே தேவைக்கு ஓப்பன் பண்ணுவோம்.